அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் நடத்தும் மாபெரும் ஆறாம் ஆண்டு ஏழாவது மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் இலவசமாக தரப்போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை உங்கள் கண்களுக்கு முன்பாக நான் பார்வைக்கும் தந்திருக்கிறேன், நான் வாய்ஸ்லேயே உங்களுக்கு தரேன். இலவசமாக பரிசோதனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரத்த சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம், நாடி துடிப்பு, அடுத்தது உடல் கொழுப்பு விகிதம், அடுத்தது வந்து இசிஜி. இந்த இசிஜி வந்து பரிசோதனை, அதாவது டாக்டருடைய கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட்டாயமாக இசிஜி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம், இசிஜி எடுப்போம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக பார்க்கக்கூடிய மருத்துவர்கள். இந்த மருத்துவரை பொறுத்தவரையில் பொது மருத்துவர் வராங்க, சிறப்பு மருத்துவர் வராங்க, பல் மருத்துவர் வராங்க, காது மூக்கு மருத்துவர் வராங்க, மகப்பேர் மகளிர் மருத்துவர். இது ரொம்ப முக்கியமானது. இந்த லேடிஸுக்காக, பெண்களுக்காக நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு டாக்டர் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஆகையால் இந்த நியூஸை கேட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்கள் என்ன செய்யலாம், நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஹாட்லைன் நம்பரில் பதிவு செய்யலாம். பதிவு செய்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமானால் நீங்கள் காட்டலாம் என்பதை இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் கட்டாயமாக நம்ம சகோதரர்களுக்கு போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக்கேஜ் போட்டிருக்கோம். அந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா முழுமையான இரத்த எண்ணிக்கை சிபிசி, அப்புறம் கல்லீரல் பரிசோதனை, அடுத்தது சிறுநீரக பரிசோதனை. இது என்னன்னு சொல்கிறதுனா கிட்னி, லீவர், அப்புறம் இரத்தத்தினுடைய அளவு. இது வந்து நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு அஞ்சு தினாருக்கு நம்ம கொடுக்குறோம். மேலும் இருபத்தி ஒரு தினார் பேக்கேஜை வந்து நம்ம என்ன செய்கிறோம், வைட்டமின் டி பரிசோதனை செய்யலாம். அடுத்தது வந்து தைராய்டு பரிசோதனை செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் அஞ்சு தினாரில் நம்ம வந்து என்ன செய்கிறோம், உங்களுக்கு தரோம். இதனை புக்கிங் செய்து பயனடையுமாறு அனைத்து சகோதரர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்களை முன்பதிவு செய்து பயனடைய வாரீர் வாரீர் என்று அன்போடு அழைக்கின்றோம். குவைத் தமிழ் மக்கள் சேவை.